வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா John deere mini tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷன் செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஓனு ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்ககிட்ட ஏதாவது tractor, JCB, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களும் சேல்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த John deere 3036 EN டிராக்டருடைய model of the year பார்த்தீங்கன்னா 2019 2020 ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. இந்த வண்டியினுடைய நம்பர் ஆஃப் ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா டாப் பம்பர் ஃபுல் ஃபிட்டிங்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. வண்டி இன்ஜின் கியர் பாக்ஸ் க்ரௌனு மிக தெளிவாக இருக்குங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரிஜினாலிட்டியாக இருக்குதுங்க. டிஸ்க்கு டயரு எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குங்க. வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 1500 மணி நேரம் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. அதே மாதிரி வண்டியில் ஃபுல் ஆப்ஷன் வந்துருங்க. பவர் ஸ்டீரிங் வந்துடும், ஆயில் பிரேக் வந்துருங்க, சட்டில் ஷிஃப்ட் மாதிரி சிங்க் ரிவர்ஸ் கியர் வந்துருங்க. வண்டி ஓட்டுறதுக்கும் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். இந்த வண்டியினுடைய யூசேஜுன்னு பார்த்தீங்கன்னா பாக்குத்தோப்பு, சின்ன சின்ன பார் ஓட்டுறவங்க இந்த மாதிரி பணிகளுக்குமே இந்த வண்டி வாங்கி பயன்படுத்திக்கலாங்க. நல்ல இழுவை திறன், நல்ல டீசல் சிக்கனம் கொடுக்கக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. மினி டிராக்டர்லேயே பார்த்தீங்கன்னா John deere 30 36 EN தாங்க ரேட் அதிகம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. தேவை இருக்க விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துற நண்பர்களே, கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நேரில் வந்து வண்டி இன்ஜின் கியர் பாக்ஸ் க்ரௌனு ஓட்டி பாட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விலை பேசி எடுத்துக்கலாங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கத்தில் தான் வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்கவங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவில் எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்குங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு வண்டி தேவைன்னா கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நேரில் வந்து வண்டி ஓட்டி போட்டு எடுத்துக்கலாங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம்னு பார்த்தீங்கன்னா 5,50,000 ரூபா கேட்குறாருங்க. 2020 மாடல் 5,50,000 ரூபா, 1500 மணி நேரம் தான் ஓடி இருக்குங்க. தேவை இருக்கவங்க நேரில் வாங்க. நேரில் வந்தீங்கன்னா அனுசரித்து கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காருங்க. 5.50 சொல்கிறாரு. ஒரு 10-5 ரேட்டு குறைச்சி அனுசரித்து எடுத்துக்கலாம். தேவை இருக்கவங்க கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களே கூப்பிட்டு வந்து வண்டி எல்லாமே செக் பண்ணி பார்த்து வண்டி விலை பேசி எடுத்துக்கலாங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி டிராக்டர் ஏதாவது வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் நீங்கள் யாராவது 30 36 EN tractor வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.